District and various state participants for reviving our culture of the land. Thank you. Now we feel pleasure and honorable to invite the Honorable S. Kandasamy sir, IAS, and his AV here, please.
ஒருவேளை உணவிற்கு வழியில்லை என்றாலும் கல்வியை மட்டும் கற்றுவிட்டால் வாழ்வில் உச்சத்தை தொடலாம் என உலகிற்கு உணர்த்தியவர். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை உனக்குள் இருக்கு மறந்து விடாதே என விளிம்பு நிலை மக்களுக்கு உணர்த்தி உலகமே அவர்களை வியந்து பார்க்கும் அளவிற்கு உயர்த்தியவர். கல்விதான் இந்த உலகத்தை மாற்றும் மிகப்பெரிய ஆயுதம் என நம்புகின்றவர். அதை தன் வாழ்வில் மட்டுமல்ல, தன்னைப் போலவே வறுமை நிலையில் வாடும் பல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வி பயிற்சி அளித்து அவர்கள் வாழ்வில் வெளிச்சத்தை விதைத்தவர். சிகரத்தை தொட்டவர். அதை தொடுவதற்கு வாழ்வில் பல சிரமங்களை பட்டவர். படிப்படியாக வாழ்வில் முன்னேறி இன்று ஆட்சிப்பணி அதிகாரியாக இருக்கும் திரு கந்தசாமி பல ஏழை குழந்தைகளின் கல்விக் கண்ணை திறந்த சாமி ஆவார். சாதாரண மில் தொழிலாளியின் மகனாக பிறந்து தனது 12ஆம் வகுப்பு படிப்பை காமராசர் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். பிறகு அருப்புக்கோட்டை ஸ்ரீ சௌடாம்பிகா பாலிடெக்னிக் கல்லூரியில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி டிப்ளமோ படிப்பில் சேர்ந்து படிக்கும் போதே அரசு ஊழியராக ஆக வேண்டும் என்ற ஆசை ஆழ்மனதில் இருந்ததால் பாலிடெக்னிக்கில் படித்துக் கொண்டே TNPSC group 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு வேலையில் கடையநல்லூரில் முதன் முதலாக காலடி எடுத்து வைத்தார். அரசு வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதே மற்றொரு பக்கம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தொலைநிலை கல்வி வாயிலாக இளங்கலை இரு முதுகலை பட்டங்களை பெற்று, பட்டங்கள் என்பது தன் பெயருக்கு பின்னால் போடுவது மட்டுமல்ல, தன்னைப் போன்றே வறுமை நிலையில் இருக்கும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களும் பட்டம் பெற, அவர்கள் வாழ்வில் உயர பயிற்சி அளிக்கவும் தொடங்கினார். கல்வி என்பது கற்பவரும் கற்பிப்பவரும் கற்றுக்கொண்டே இருப்பது என்பதை உலகுக்கு உணர்த்தும் விதமாக 2008ஆம் ஆண்டு தான் பயிற்றுவித்த மாணவர்கள் பலருடன் தானும் குரூப் 2 பரீட்சையில் தேர்ச்சி பெற்றார்.
2009ஆம் ஆண்டு டிசம்பரில் குரூப் 1 தேர்வில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்று திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பொன்னேரி கோட்ட வருவாய் அலுவலராக பொறுப்பேற்றார். 20 ஆண்டுகளில் பொன்னேரி கோட்ட வருவாய் வழங்கிய சாதிச் சான்றிதழ்களை விட அதிக எண்ணிக்கையில் 2 ஆண்டுகளில் இப்பகுதிகளில் வசிக்கும் 3800க்கும் மேற்பட்ட இருளர் மற்றும் பழங்குடி சமூகத்தைச் சார்ந்தவர்களுக்கு சாதிச் சான்றிதழ் வழங்கி சாதனை படைத்தவர். சான்றிதழ் இருந்தால்தான் சலுகைகள் கிடைக்கும் என்று கூட தெரியாமல் அறியாமையில் வாழ்ந்த அந்த மக்களின் துயரை துடைத்தவர். பிறர் துயரை தன் துயர் போல பாவித்து மற்றவர்களைப் போல மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திற்கு வந்து அவர்களுக்கான அடையாள அட்டை பெறுவது சிரமம் என்பதை உணர்ந்து மனிதநேயத்தோடு அவர்கள் வசிக்கும் பகுதிகளில் சிறப்பு முகாம்கள் அமைத்து அவர்களுக்கான அடையாள அட்டை வழங்கி அரசு சலுகைகள் பெறுவதற்கு வழிவகுத்தார். மனிதனாய் பிறந்தவர்கள் யாருக்கும் யாரும் அடிமையில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் 2011-12 ஆண்டுகளில் திருவள்ளூர் பகுதி செங்கல் சூளைகளில் கொத்தடிமைகளாய் பணியாற்றிய வடமாநில தொழிலாளிகள் 250 பேரை அதிரடியாக மீட்டு அவர்களை சொந்த ஊருக்கு கௌரவத்தோடு அனுப்பி வைத்தவர். அரசு பணி என்பது வெறும் சம்பளம் வாங்குவது மட்டுமல்ல, சமூகத்திற்கு சேவை செய்வதும் என்பதை உணர்த்திய இவரது இந்த செயல் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியானது. பொதுமக்களின் பாராட்டும் அரசின் கவனமும் இவர் பக்கம் திரும்பியது. 2014ஆம் ஆண்டு பேரிடர் மேலாண்மை இணை இயக்குநராக அரசு இவரை நியமித்தது. சவாலான பணிகளை மிகச் சாதாரணமாக கையாளும் இவரது திறமை 2015ஆம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ள பேரிடரின் போது வெளிப்பட்டது. பல ஆயிரக்கணக்கான மக்களை மீட்கவும் அவர்களை பாதுகாப்பான இடங்களில் சேர்க்கவும் வைத்தது. 2019-20 தேசிய நெடுஞ்சாலை ஆணைய திண்டுக்கல் சிறப்பு நிலை கோட்ட வருவாய் அலுவலராய் பொறுப்பேற்றார். மேலும் தேனி குரங்கணி தீ விபத்தில் பல உயிர்களை துரிதமாக மீட்கவும் அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை அளிக்க வழிவகுத்தது. இது மட்டுமின்றி காட்டுத்தீயால் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து போன மலைவாழ் மக்களுக்கு மறுவாழ்வு பெறவும் அவர்கள் பொருளாதார மேம்பாட்டிற்காக அரசு உதவிகளை முழுமையாக பெற்றுத் தந்தவர். 2020-22 காலகட்டத்தில் தேசிய சுகாதார திட்ட மேலாளராக பொறுப்பேற்கிறார். உலகமே ஸ்தம்பித்து போன அந்த கொரோனா காலகட்டத்தில் தன் உயிரை பணயம் வைத்து பல உயிரை காக்க வழிவகுத்தவர். கொரோனா பாதுகாப்பு நடவடிக்கைகளில் அரசுக்கு பக்கபலமாக செயல்பட்டவர். கொடுத்த பணிகளில் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டதால் அரசின் பதவி உயர்வு பெற்று இன்று IAS அதிகாரியாக பொறுப்பு வகிக்கும் திரு கந்தசாமி அரசு பள்ளியில் படித்தாலும் IAS அதிகாரி ஆகலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர்.
கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் வாழ்வில் முன்னேறி தான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் இன்றும் அடித்தட்டு மக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் அவர்கள் பிள்ளைகளின் கல்வி மேம்பாட்டிற்காகவும் பாடுபடும் இவர் நேர்மை, கடின உழைப்பு, பேரிடர் காலங்களில் திறமையான செயல்பாடு என அரசு பணிகளில் மட்டுமல்ல தமிழிலும் புலமை பெற்றவர். வெண்பா எழுதுவதில் வித்தகர். இவர் எழுதிய 2 கவிதை நூல்களே இதற்கு சாட்சியாகும். கைத்தறி நூற்பாலையில் பணிபுரியும் சாதாரண தொழிலாளியின் மகனாக பிறந்து இந்த உலகமே கைதட்டி பாராட்டும் IAS அதிகாரியாக சிறந்து விளங்கும் திரு கந்தசாமி அவர்களை இந்த இனிய தருணத்தில் வரவேற்பதில் காந்தி உலக மையம் பெருமிதமும் பேரானந்தமும் அடைகிறது.
Now I would like to welcome Kandasamy IAS sir to address the audience.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன்னு சொன்னாங்க, பேசுகிறதுக்கு எனக்கு சொல்லலை, அதனால் எந்த தயாரிப்பு கூட வரல. இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற Gandhi World Foundation உடைய ராஜேஷ் அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினர் வந்திருக்கின்ற கிசாமுதீன் பாப்பா டாக்டர் அவர்களே, மற்றும் இதர விருந்தினர்களே, மாணவ மாணவிகளே, யோகா ஆசிரியர்களே, ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒன்று, எங்கள் ஊரெல்லாம் யோகா அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பண்ணுற யோகா இல்லை. அவங்க வந்து என்ன பொருளை சொல்லுவாங்க அப்படின்னா, அவன் யோகாக்காரன் அப்படின்னு சொன்னால் ஏதோ குருட்டு அதிசயத்தில் வந்து பெரிய ஆள் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி யோகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் இருக்குது. இன்னொரு பொருள் வந்து தன்னை முழுமையாக கவனித்தல் அப்படிங்கிறது. பாரதியார் சொல்வார், நாட்டுக்கு உழைத்தல் யோகம். நீங்கள் எது செஞ்சாலும் அது யோகா தான். யோகா மனநிலையிட செய்யணும். அப்போ ஒரு ரெண்டு இது எதிரெதிர் பொருள் வந்து மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. நாம் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் உன்னிப்போட, கூர்ந்த அறிவோட, ஒரு அர்ப்பணிப்போட பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது யோகாவாக தான் கடைப்பிடிக்கப்படும். இன்னும் இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் இதை பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், யோகா இன்றைக்கி உலகம் பூரா பேசப்பட்டனா கூட அதற்கான அடிப்படைகளை வழங்கியது தமிழ்நாடு தான். நம்ம பதஞ்சலி அவங்களுடைய அஷ்டாங்க யோகம் தான் முதல்ல ஆரம்பித்து வைக்குது. இப்போ அந்த வகையில் நாம் எல்லாம் மிகப்பெரிய பெருமைக்குரியவர்கள். அதை வந்து கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி ஒரு புத்தகம் இருக்கிறது. எப்படி திருக்குறளை வந்து நம்ம வந்து அலமாரியில் வச்சுக்கிட்டு அதை பற்றி பேசாமல் நம்ம இருக்கிறோமோ அதே மாதிரி இல்லாமல் திருக்குறளை வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல் இந்த அஷ்டாங்க யோகத்தையும் நம்ம கடைபிடிக்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய உடலும் மனமும் ஒருங்கிணைந்த ஒரு நிலையில வந்து உயர்ந்த நிலையில வந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த பயிற்சிகள் கொடுக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதை வந்து மாணவர்களிடம் அதே போல் வந்து வாழ்க்கையில் மற்றவர்களும் பயன்படுத்த வேண்டும் என்பது மிகப்பெரிய முக்கிய விஷயம். அதற்கான ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும் என்பது வரவேற்கத்தக்கது. இதில் நானும் ஒரு பார்ட்டிசிபெண்டாக கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை பற்றி ஒரு ஏவி இங்கே பண்ணியிருந்தாங்க. அப்படிலாம் வந்து அரசு ஊழியர்களை வந்து ரொம்ப பெருசாக நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து எங்கள் வேலையை பார்க்குறோம். அந்த வேலையை வந்து அரசு பணியில் இருக்கும் பொழுது ஏழை மக்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து சேவை செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிறது. அது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் வந்து மற்றவர்களுக்கு அர்ப்பணிப்போடு உதவி செய்ய வேண்டும் என்ற வாழ்த்தால் நம்ம எந்த பணியில் இருந்தாலும் அது சிறப்பாக இருக்குன்றத செய்தியை மட்டும் மாணவர்களுக்கு இங்கே தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir. It was a delighting and a wonderful speech.